To twenty sixteen.
எல்லோருக்கும் வணக்கம். நான் நம்ம ஃபைவ் டிவி சேனல்லேருந்து நான் உங்கள் செல்வா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தினத்தை பற்றி தாங்க வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அனைத்து மொழி ஆசிரியர்களுக்கும் எனது இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்டை பற்றி ஸ்டாஃபை பற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ முத முறையாக ஒரு ஆசிரியரோட கருத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஓ அதே வந்து ஆசிரியர் ஒரு ஆசிரியரே ஒரு வீடியோ சொல்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஃபைவ் டிவி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.
சார் சொல்லுங்க சார், என்ன கொஸ்டினா சொல்லுங்க சார். போறேன் நான் சொல்றேன்.
என்ன கொஸ்டின்
சொல்லட்டுமா? உங்களோட வரலாறு
சொல்லுங்க சார். புவியியல், கெமிஸ்ட்ரி,
அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொங்குநாடு ஹைகிரவஸ் சிபிஎஸ்சி அகாடமியில.
ஐயோ
செக்ஷனுக்கு control of electrical machines, second E C programming C subject.
உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன சார்?
Programming C.
Sir நீங்க இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன சார்?
ஃபீல்டுக்கு வந்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு முதல்ல
குமரேசன் அவர் வந்து பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா பாக்காதீங்க.
இப்போ வந்ததுக்கு எப்படி சார், எப்படி வந்தீங்க டீச்சிங் ஃபீல்டில்?
சார் டீச்சிங் ஃபீல்டு வந்து எனக்கு பிடிச்ச ஃபீல்டு சார்.
ஓகே,
அதனால நான் வந்திருக்கேன் சார். இன்னும்
நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லணும்.
Okay sir.
அது இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஜாப் போகணும். அதான்
மாணவர்கள் நிறைய சொல்லணும். நம்மளால இயன்ற கருத்துக்களை சொல்லணுக்காக ஆசை.
நீங்கள் பிடிச்சதா வந்தீங்களா, பிடிக்காம வந்தீங்களா? அதுக்கு
பிடிச்சதா என்னோட
டீச்சர்ஸ் டேனால என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னத்த போய் சொல்றது?
உயிர் தேட நிகழ்கின்ற கூட நாடகத்தில் உன்னிடம் நான் துளைந்தேன் விழுந்தேன். மனசுக்குள் மனசுக்குள் புது மழை பெய்கிறது, முழுதாய் நனைந்தேன். கருவிழி இரண்டுமே கருவறையாகிறது, உன்னை நான் சுமந்தேன்.
சார் போதும் சார், சூப்பர் சார். நீங்க டீச்சிங் ஃபீல்டில் வந்து பாடகராக இருக்கலாம். இனிமேல் இந்த வேலையிலேருந்து என்ன பண்ண போறீங்க இனிமேல்?
இனிமேல் நான் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்சி போலதான். நதியா
இதெல்லாம் போடுவேன், எடிட்டிங்ல ஓடியும். இதெல்லாம் எடிட்டிங்ல போடுவேன்.
ப்ளூ பர்சன் மட்டும் இதையும் போடுவாரு கம்முனு.
தேவிநாயக்கன்பட்டி.
அப்புறம் எப்படி சார் தெலுங்குல பாடுறீங்க?
கிட்டத்தட்ட என்னுடைய ரெண்டரை வயசு அளவில் நாங்கள் ஆந்திராவுக்கு போயிட்டோம். அங்கிருந்து என்னுடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாம் அங்கேயே முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன்.
சார் இப்போ டீச்சராக இருக்கீங்க, நீங்களும் கண்டிப்பாக ஒரு ஆசிரியர் தான் கற்றுந்துருப்பீங்க.
ம் ம்
நீங்கள் யாரை இப்போ இந்த இடத்துல பாராட்டணும் இல்லை சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் சொல்லணும்னு ஆசைப்படுற எப்பவுமே என்னோட ரெண்டு ரெண்டே ரெண்டு ஆசிரியர்கள் தான். ஒருத்தர் என்னுடைய ninth class English teacher Sadasivarao sir. அவர் தான் எனக்கு இந்த அளவு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தனால கம்யூனிகேஷன் அப்படி டெவலப் பண்ணது அவர் தான். அதுக்கடுத்து Jakaria Kavuri plus two English teacher. இதுக்கு ரெண்டு பேருக்கு அப்பாற்பட்டு நான் என்னோட டிபார்ட்மெண்ட் எனக்கு சில உரிமைகள் இருக்கணும் அப்படின்னு சில பண்புகளை கற்றுக் கொடுத்தவர் வந்து என்னோட ட்ரிபிள் ஹெச்ஓடி திரு Naresh Babu.
Okay sir. Sir இப்போ டீச்சிங் ஃபீல்டுனா அடுத்து நீங்கள் என்ன ஜாப் பண்ணிருக்கலாம், என்ன ஜாப்பாக இருந்திருப்பீங்க? இப்போ டீச்சிங் ஃபீல்டில் வரல சார், என்ன ஜாப்பாக இருந்திருப்பீங்க?
ஃப்ராங்கா சொல்ல ஃப்ராங்கா சொல்ல போனேன் அப்படின்னா நான் இந்த டீச்சிங் ஃபீல்டுக்கு மொத மொதல் வரதுக்கு முன்னாடி ஒரே நாள் மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஒரு வேளை தப்பிச்சாலும் என் டீச்சிங் ஃபீல்டு அன்னைக்கு சாய்பத்தை நான் செலக்ட் ஆகாம இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா மில்ல பஞ்சல்லர் வேலைக்கு தான் போயிருப்பேன்.
Okay sir.